வணக்கம், நான் உங்கள் மரங்களின் நண்பன். இன்றைக்கு பனை விதைப்பதற்காக இந்த நீர்நிலையில் ராஜாவூரணியில் விருதுநகர் மாவட்டத்தில் நம்ம கூடியிருக்கோம். எவ்வளவு அற்புதமான உள்ளங்கள் வந்து ரொம்ப பூமியோட பாதுகாப்பதற்காகவும் பல்லுயிர் பெருக்கத்திற்காகவும் இந்த பனையை முன்னெடுத்துள்ளனர். ரொம்ப அற்புதமான பணி, வாழ்த்துக்கள். பசுமை பறவைகள் மற்றும் வில்லிபத்திரி இவங்க டீம் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான பணியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. வார இறுதிகளில் ஒவ்வொரு வார இறுதிகள்லையும் இந்த அற்புத பயணம், இந்த நீர்நிலையை சுத்தம் செய்து இங்கே இருக்கிற பண்டெல்லாம் புதுசாக கரைகள் ஏற்படுத்தி ரொம்ப அற்புதமாக செஞ்சுட்டு வராங்க. இவ்வளோ உள்ளங்களை இன்னைக்கு சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. உலகின் தலை சிறந்த சொல் செயல் தான். அற்புதமான ஒரு செயலை தொடங்கியிருக்காங்க. இந்த குழந்தைகளோட கரங்களால் இன்றைக்கு விதைப்பதற்காக நிறைய உள்ளங்கள் வந்து இன்னைக்கு ஒன்று சேர்ந்து வந்திருக்காங்க. பனையை விதைக்கிற முறை வந்து இப்படி தான். நம்ம ஆமையோடு போல் குப்புறக வச்சுக்கணும். அப்போ தான் இதுலேருந்து வர வேர் வந்து ஈஸியாக பூமியை விரைவாக ரீச் அடைகிறதுக்கு காரணம் என்னென்னா நம்ம குப்புறக வைக்கிறது தான். இதுலேயே ஆண் பனை பெண் பனைன்னு நிறைய கான்செப்ட் இருக்காங்க. இப்படி நம்ம குப்புறக்க வைக்கிறது மல்லாக்க வைக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் விட சிறந்தது நம்ம இப்படி வைக்கிறது தான் ரொம்ப பெட்டரான ஒன்று. அது வந்து ஆணா பெண்ணாங்கிறத இயற்கையை தேர்வு பண்ணிக்கும். நமக்கு ஆண் பனையும் வேணும், பெண் பனையும் வேணும். ஏன்னா ஒரு மகரந்த சேர்க்கை நடக்கிறதுக்கு ஆண் பனையில இருந்து இருக்கிற மகரந்தங்கள் பெண் பனை பனைக்கு இப்போ தேவை இருக்குது. பப்பாளி மரங்கள்ல மட்டும்தான் இந்த மாதிரி ஆண் பெண் இருக்குது. அதே சமயத்தில் நம்ம இந்த மரங்களில் பார்த்தீங்கன்னா ஆண் ப பனையிலிருந்தையும் வந்து நம்ம அற்புதமாக கல் எடுக்கிறாங்க. அப்போது நமக்கு பதநீரும் கல்லும் நமக்கு ஆரோக்கியமான ஒரு உணவு. இன்றைக்கு வந்து நம்ம மதுபானங்களை எல்லாம் தவிர்த்து விட்டு இந்த மாதிரி இயற்கை சார்ந்த விஷயங்களை இன்றைக்கும் கேரளா அரசாங்கம் அதை இந்த முன்னெடுத்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. மதுவில்லா தமிழகத்தை நாம் உருவாக்கி அதே போல் நமக்கு இயற்கை சார்ந்த உணவுகளையும் தற்சார்பையும் பனையில் இருக்கிற பனை மட்டையிலேருந்து பதநீரிலிருந்து பனைவிலிருந்து கருப்பட்டிலிருந்து ஒவ்வொரு விஷயங்களையும் நாமும் முன்னெடுத்து இந்த அற்புத வாழ்வியலை நம்ம முன்னெடுக்கணும்னா நம்ம பகுதிகளில் இருக்கிற ஒவ்வொரு பனைகளையும் விதையை சேகரித்து ஒவ்வொரு இயக்கங்களும் அமைப்புகளும் இந்த வேலையை தொடர்ந்து செஞ்சோம்னா ஒரு நல்ல ஆரோக்கியமான சமுதாயத்தை முன்னெடுப்போம். பனையேறி வாழ்வுகளை பனையேறியோட வாழ்வுகளை முன்னேற்றணும்னா பனை சார்ந்த பொருளாதாரத்தை முன்னெடுக்க வேண்டும். நிச்சயம் இந்த அற்புத சூழலை பயன்படுத்தி நீங்களும் இந்த மாதத்தில் பனை விதைப்பீங்க நம்புகிறோம். நான் உங்கள் மரங்களை நண்பன். நன்றி, வணக்கம்.
அதற்கு பாதை என்று யார் தந்தது?